வணக்கம். இந்த பதிவு Book Feeding சொல்லும் பொருளும் கலைச்சொல்லுக்கான டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் பா போட்ட பதிவில் ஏழாம் வகுப்பில் இருக்கிற சொற்பொருளும் கலைச்சொல்லும் படித்தவங்க இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். படிக்காதவங்க அந்த வீடியோவை போய் படிச்சுட்டு வந்துடுங்க. இல்லை உங்கள் புக்கில் நீங்கள் செவன்த்து படிச்சிருக்கீங்க, நான் ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஐம்பது கேள்விகள், ஐம்பது கேள்விகள்ங்கிறத விட ஐம்பது வார்த்தைகள் உங்கள் நினைவுக்கு கொண்டு வர ஒரு பதிவு தான் இது. வாங்க பார்க்கலாம். இது டெஸ்ட்டு ஃபோரு, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற மூணு டேர்மும் மூணு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இது நாலாவது டெஸ்ட்டு. வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, ஊக்கிவிடும் என்பதற்கேற்ற சரியான பொருள் எது? குறைக்கின்ற, ஊக்கப்படுத்தும், மறைக்கும், மறப்பது. ஊக்கிவிடும், அதுக்கான சரியான பொருள் ஊக்கப்படுத்தும். குறி என்னும் சொல்லுக்கு இணையான பொருள் கேட்டிருக்காங்க. குறி அப்படின்னா நோக்கமா, உணர்வா, குறிக்கோளா, யோசனையா? இந்த நாலு வார்த்தை நான் சொல்லும்போது உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா பாருங்கள். அதுக்கான ஒரே ஒரு நோக்கம் தான் இந்த பதிவுக்கான நோக்கம். நீங்கள் நாலு வார்த்தையிலேருந்து ஒரு வார்த்தை சரியான வார்த்தையை கண்டுபிடிச்சா நீங்கள் பரீட்சையில் ஈஸியாக உங்களால் மார்க் எடுக்க முடியும். அதுக்காக குறி அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் குறிக்கோள். இதுதான் வந்து ஏழாம் வகுப்போட பாடத்தில் இருக்கிற மாதிரி தான் இந்த கேள்விகள் அமையும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆன்சரும் வரும். விரதம் என்றால் என்ன? உணவா, உறக்கமா, நோன்பா, மழையா? விரதம் அப்படிங்கிறத ஏழாம் வகுப்பு பாடத்துப்படி விரதத்துக்கான பொருள் நோன்பு. விரதம் நோன்பு. பொழிகிற அப்படிங்கிறதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. மறைக்கிறது, தருகிறது, அழிகின்ற, எடுக்கின்ற. பொழிகின்ற அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் தருகின்ற. ஒப்புமை என்பதன் பொருள் இணை, அடைமொழி, விளக்கம், பிழை. ஒப்புமை இணை. ஆறாவது கேள்வி, முகில் என்பதன் பொருள் வெள்ளமா, மேகமா, மணலா, காற்றா? முகில்னா மேகம். அற்புதம் என்றால் என்ன? கோபம், அச்சம், வியப்பு, கோலம். அற்புதம் வியப்பு. உபகாரி என்பதன் பொருள் எதிரி, வள்ளல், கவிஞர், விற்பனையாளர். உபகாரி வள்ளல். ஈன்று என்பதன் பொருள் பெற்றது, தந்து, அழிந்து, மறைந்து. ஈன்று என்பதன் பொருள் வந்து தந்து. ஆன்சர் பார்த்துக்கோங்க. கழித்திட என்பதன் பொருளுக்கு ஆன்சர் தெரியுதா பாருங்க. அழித்திட, மகிழ்ந்திட, தூங்கிட, பயந்திட. கழித்திட என்பது மகிழ்ந்திட. கொம்பு என்பதன் பொருள் கிளை, இலை, செடி, பழம். கொம்புக்கு என்ன பொருள்? கிளை. கொம்புனா கிளை. நச்சரவம் என்பதற்கான ஆன்சர் தெரியுதா பாருங்க. கடுமையான பாம்பு, தீவிரமான விஷமுள்ள பாம்பு, விடமுள்ள பாம்பு, ஆணவம் கொண்ட பாம்பு. நச்சரவம் என்பதற்கான விடை விடமுள்ள பாம்பு. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. அதிமதுரம் மிகுந்த கோபம், மிகுந்த சுவை, மிகுந்த கடினம், மிகுந்த பயம். அதிமதுரம் ஆன்சர் தெரியுதா பாருங்க. அதிமதுரம் மிகுந்த சுவை. விடுதி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. தூங்கும் இடம், தங்கும் இடம், உணவு இடம், விளையாடும் இடம். விடுதினா தங்கும் இடம். பரவசம் என்பதன் பொருள் துயரமான நிலை, மகிழ்ச்சி பெருக்கு, நோய் தாங்க முடியாத துயரம். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. எல்லாமே உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகள் தான். ஆனால் தெரியாத வார்த்தைகளோட சேர்ந்தும் உங்களால் இந்த ஆன்சரை கண்டுபிடிக்க முடியுதா பாருங்கள். பரவசம்ங்கிறதுக்கு தனியாக கேட்டால் உங்களுக்கு ஆன்சர் தெரியும். ஆனால் நாலு விடையோட சேர்த்து உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க தெரியுதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நம்ம பரீட்சையில் அப்படி தான் எழுத போகிறோம். தேர்வு நோக்கில் தான் இந்த பதிவு. துஷ்டி என்பதற்கேற்ப பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. துஷ்டினா மகிழ்ச்சியா, துக்கமா, கோபமா, பயமா? துஷ்டி அப்படிங்கிறது ஏழாம் வகுப்பு பாடப்படி துக்கம். கேட்டல் என்றால் என்ன? கூறுதல், விசாரித்தல், மறைத்தல், புகழ்தல். கேட்டல்னா விசாரித்தல். யாண்டு என்பதற்கேற்ற பொருள் எப்போது, எங்கே, எத்தனை, யார். யாண்டு அப்படின்னா எங்கேன்னு அர்த்தம். கல் அலை என்பதன் பொருள் என்ன? கற்குகை, சுனை, பள்ளி, குகை. கல் அலைனா குகை, அலை, அந்த லை பார்த்துக்கோங்க. கற்குகை. சிற்றில் என்பதற்கேற்ப பொருள் என்ன? சிறிய வீடா, பெரிய மாளிகையா, கட்சி அலுவலகமா, தங்கும் விடுதியா? சிற்றில் என்பது சிறு வீடு. ஈன்ற வயிறு என்பதன் பொருள் பழமையான இடமா? ஈன்ற வயிறு என்பதன் பொருள் பழமையான இடம், பெற்றெடுத்த வயிறு, சிறந்த குடும்பம், குழந்தை வளர்ப்பு முறை. ஈன்ற வயிறு அப்படிங்கிறதுக்கான பொருள் பெற்றெடுத்த வயிறு. சூரன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வீரன், அரசன், கவிஞன், போர்க்களம். சூரன்னா வீரன் அர்த்தம். வாரணம் என்பதன் பொருள் குதிரையா, யானையா, பசுவா, புலியா? வாரணம் அப்படின்னா யானை. பொக்கிஷம் என்றால் என்ன? மகிழ்ச்சி, செல்வம், வறுமை, சோம்பல். பொக்கிஷம் என்பது செல்வத்தை குறிக்கும். பரி என்பதன் பொருள் புலி, யானை, குதிரை, ஆடு. பரி என்பதன் பொருள் குதிரை. சாஸ்தி என்பதன் பொருள் மிகுதி, குறைவு, தோல்வி, துன்பம். சாஸ்தி ஏழாம் வகுப்பு படி சாஸ்தினா மிகுதி. சிங்காரம் என்பதன் பொருள் கோபம், அழகு, பயம், மாறுதல். சிங்காரம்னா என்ன? அழகு. விஸ்தாரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. விஸ்தாரத்தோட பொருள் குறுகல், பெரும் பரப்பு, இடைநிலையம், எளிமை. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு. கமுகு என்பதன் பொருள் பாக்கு, மரம், பூ, பழம். கமுகு என்பதன் பொருள் பாக்கு. ஊடகம் என்பதன் ஆங்கில வார்த்தை கேட்டிருக்காங்க. நியூஸ் பேப்பரா, மீடியாவா, நியூஸா, கம்யூனிகேஷனா? ஊடகம் என்பதன் பொருள் மீடியா. பருவ இதழ் என்பதற்கான ஆங்கில வார்த்தை journal, newspaper, magazine, novel. Answer magazine. மொழியியல் என்பதன் ஆங்கில வார்த்தை literature, linguistics, grammar, syntax. Answer linguistics. பொம்மலாட்டம் என்பதன் ஆங்கில வார்த்தை drama, puppetry, sculpture, animation. Answer puppetry. ஒலியியல் என்பதற்கான ஆங்கில வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. Phonology, acoustic acoustics, sound engineering, music theory. ஒலியியல் என்பதற்கான ஆங்கில வார்த்தை ஃபோனாலஜி. எழுத்திலக்கணம் என்பதற்கான ஆங்கில வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. Grammar, phonetics, orthography, morphology. Answer orthography. இதழியல் என்பதற்கான ஆங்கில வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதழியல் எடிட்டிங், ஜேர்னலிசம், ரைட்டிங், பப்ளிஷிங். இதழியல் ஜேர்னலிசம். உரையாடல் என்பதற்கான ஆங்கில வார்த்தை கான்வர்சேஷன், டயலாக்கு, டிஸ்கஷன், டிபேட்டு. உரையாடல்னா டயலாக். தீவு என்பதற்கான ஆங்கில வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. பெனிசுலா, ஐலாண்டு, கான்டினென்ட்டு, ஓஷன். தீவுங்கிறதுக்கு ஆங்கில வார்த்தை ஐலாண்ட். உவமை என்பதற்கான ஆங்கில வார்த்தை அல்காரி, பிரேபபுள், ப்ராவபு, இடியம். ஓமை, ஓமை அதுக்கான ஆங்கில வார்த்தை பிரேபபுள். இயற்கை வளம் என்பதற்கான ஆங்கில வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. இயற்கை வளம் nature resource, agriculture, ecosystem, environment. இயற்கை வளத்துக்கான ஆங்கில வார்த்தை நேச்சுரல் ரிசோர்ஸ். காடு என்பதற்கான ஆங்கில வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபாரஸ்ட்டு, ஜங்கிளு, பார்க்கு, கிரேஸ்லேண்டு. காடு அப்படிங்கிறதுக்கு ஜங்கிள். நாப் நாற்பத்தி ரெண்டு வனவிலங்கு என்பதற்கான ஆங்கில வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. Domestic animals, wild animals, endangered species, carnivorous animal. Carnivorous animal. Answer வனவிலங்கு வைல்டு அனிமல். வனவியல் என்பதற்கான ஆங்கில வார்த்தை forestry, botany, zoology, environmental science. Answer forestry. Forestry ஓகேவா? ஃபாரஸ்ட்ரி அப்படிங்கிறது வனவியல். ஃபாரஸ்ட்ரினா வனவியல். வன பாதுகாவலர் என்பதற்கான ஆங்கில வார்த்தை wild life officer, forest conservator, ranger, environmentalist. Environmentalist forest conservator. பல்லுயிர் மண்டலம் என்பதற்கான ஆங்கில வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. Ecosystem, biodiversity, habitat, environment. Answer பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. கதை பாடல் என்பதற்கான ஆங்கில வார்த்தை story, poem, story, poem, ballad, folk tale. Answer ballad. பேச்சாற்றல் என்பதற்கான ஆங்கில வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க.
Oration, elocution, debate, discussion. Answer elocution.
துணிவு என்பதற்கான ஆங்கில வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. கான்ஃபிடன்ஸ், ஸ்ட்ரென்த்து, கரேஜ், பிரேவரி. துணிவுன்னா கரேஜ். ஒற்றுமை என்பதற்கான ஆங்கில வார்த்தை வந்து பிரதர்ஹுட்டா, யூனிட்டியா, டீம் ஒர்க்கா, ஹார்மோனியா? ஆன்சர் ஒற்றுமைனா யூனிட்டி. தியாகம் என்பதற்கான ஆங்கில வார்த்தை சாக்ரிஃபைஸ், சேரிட்டி, டெடிகேஷன், செல்ஃப்னஸ். செல்ஃப்னஸ்ஸா? தியாகம்க்கு ஆங்கில வார்த்தை என்ன? சாக்ரிஃபைஸ். முழக்கம் என்பதற்கான ஆங்கில வார்த்தை எக்கோ, ஸ்லோகம், அனௌன்ஸ்மெண்ட்டு, சியர். முழக்கம்னா ஸ்லோகன். அரசியல் மேதை என்பதற்கான ஆங்கில வார்த்தை political leader, political genius, politician, statesman. Answer political genius. ஐம்பத்தி மூணாவது கேள்வி, சமத்துவம் என்பதற்கான ஆங்கில வார்த்தை justice, equality, fairness, brotherhood. Answer equality.
இதோட ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற ஐம்பத்தி மூணு கேள்விகளும் பார்த்தாச்சு. ஐம்பத்தி மூணு வார்த்தைகளை பதிவு பண்ணியாச்சு. எதை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்களோ அதையே திரும்ப திரும்ப கேளுங்க. அதை பற்றியே யோசிங்க. அப்போ தான் அது உங்கள் மனசில் நிற்கும். எது வேண்டாங்கிறதையும் முடிவு பண்ணுங்கள். இப்போ இதை படிக்கணும் அப்படின்னா மட்டும் இதை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை எதை படிக்கணுமோ அதை மட்டுமே பாருங்கள். தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எழுதி பாருங்கள். நன்றி, வணக்கம்.